வணக்கம். மாணவ மாணவிகளுக்கு வைரத்தில் நெக்லஸ், கம்மல், மோதிரம் போட்டு Vijay.
இதற்கான
இதற்கான நிதி Vijay அவர்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது தெரியுமா? வெளியான தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
thamilaga
vetri Kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் Vijay அவர்கள் கடந்த வருடம் கொடுத்தது போலவே பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டும் சிறப்பு பரிசு கொடுத்து கௌரவித்தார்.
மேலும்
மேலும் கடந்த முறையும் சரி இந்த முறையும் சரி Vijay அவர்கள் மாணவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் மதிய உணவளித்தார்.
அதுபோல்
அதுபோல் மற்ற மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு வர போக்குவரத்தையும் நிர்வாகிகள் மூலம் Vijay அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே கடந்த ஆண்டு திண்டுக்கலைச் சேர்ந்த நந்தினி என்ற மாணவிக்கு ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண்கள் பெற்றமைக்காக Vijay அவர்கள் வைர நெக்லஸை பரிசாக அளித்தார்.
அது
அதுபோல் இந்த ஆண்டும் மாநில அளவில் சிறப்பிடம் பிடித்த பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வைர கம்மல், வைர மோதிரத்தை பரிசாக கொடுத்திருந்தார் Vijay அவர்கள்.
அது
அதுபோல் ஊக்கத்தொகையும் ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் வரை Vijay அவர்கள் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கல்வி விருது வழங்கும் விழாவை நடத்துவதற்கான செலவும் வைரம் வாங்குவதற்கான செலவும் Vijay கட்சிக்கு நிதி உதவியாக கிடைத்தது என்று தகவல் பரவியது.
இந்த ஆனால்
ஆனால் கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சிக்காக Vijay அவர்கள் யாரிடமிருந்தும் நிதி பெறவில்லை. மாறாக கட்சியினிடமிருந்தும் Vijay அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. முழுக்க முழுக்க தன்னுடைய சொந்த நிதியிலிருந்தே Vijay அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியினை நடத்தியிருக்கிறார்.
முழு மாணவ
மாணவ மாணவிகளை சென்னைக்கு அழைத்து வரும் போக்குவரத்து செலவை மட்டும் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் செய்ததாகவும் கூறப்படுகிறது.
மற்றபடி
மற்றபடி மாணவர்களுக்கு வைரத்தில் நெக்லஸ், கம்மல், மோதிரம் மற்றும் சிறப்பு தொகை என அனைத்து செலவும் Vijay அவர்கள் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்தே செய்திருக்கிறார்.
குறிப்பாக.
குறிப்பாக Vijay அவர்கள் இதற்காக யாரிடமிருந்தும் நிதி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.